السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு நல்ல காரியங்களை செய்வதற்கு தூண்டுவது நல்ல காரியங்களை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய இன்பமாக இருக்கின்றது. இன்பத்தை விளங்குவார்கள் என்றால் அந்த இன்பத்தை அடைவதற்காக வேண்டி அவர்கள் எங்களுடன் யுத்தம் செய்வார்கள். அப்படிப்பட்ட இன்பத்தை இல்மின் மூலம், வணக்கங்களின் மூலம் நாம் பெற்றிருக்கின்றோம் என்று இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்ல காரியங்களிலே எப்படி நாம் இன்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதற்குரிய நான்கு வழிகளை நாம் பேச ஆரம்பித்தோம். அதில் முதலாவது விடயம் அல்லாஹ்வுடைய அன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மூன்று விடயங்கள் யாரிடத்தில் இருக்குமோ அவர் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்வார். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தை விட அவருக்கு விருப்பமானதாக இருக்க வேண்டும். ஒருவரை நேசிக்க வேண்டும், விரும்ப வேண்டும். விரும்பும் நோக்கம் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான், வேறு எதற்காக வேண்டியும் விரும்பக்கூடாது. உலகத்துக்காக வேண்டி, வேறு ஒன்றை அடைவதற்காக வேண்டி நேசிக்காமல் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் நேசிக்க வேண்டும். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அன் யக்ரஹ அன் யஊத ஃபில் குஃப்ர், குஃப்ருக்கு செல்வதை வெறுக்க வேண்டும். எப்படி என்றால், நெருப்பில் போடப்படுவதை எப்படி பயப்படுகின்றாரோ, வெறுக்கின்றாரோ, இதே போன்று மீண்டும் குஃப்ருக்கு செல்வதை அவர் பயப்பட வேண்டும், வெறுக்க வேண்டும். இந்த மூன்றும் இருக்கும் என்றால் அவர் ஈமானுடைய சுவையை, டேஸ்டை பெற்றுக்கொள்வார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். ஒரு ஆலிம் சொல்லி காட்டுகின்றார், உலகத்தில் சில மசாக்கின்கள் இருக்கின்றார்கள், ஏழைகள் இருக்கின்றார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கின்றது. உலகத்தை விட்டும் அவர்கள் பிரிந்து சென்றார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு விடயத்தின் டேஸ்டை அவர்கள் அடைந்து கொள்ளவில்லை. என்ன என்று அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. சொன்னார்கள், மஹப்பத்துல்லாஹ் வ மஅரிஃபத்து, அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வை பற்றிய அறிவும் இல்லாமல் அவர்கள் சென்று விட்டார்கள். இதன் டேஸ்டை இவர்கள் அறியாமல் உலகத்தை விட்டும் பிரிந்து சென்று விட்டார்கள். இவர்களை பார்ப்பதற்கு பரிதாபமாக இருக்கின்றது என்று ஒரு ஆலிம் சொல்லி காட்டுகின்றார். எனவே கண்ணியமானவர்களே, வணக்கங்களிலே இன்பத்தை நாம் காண வேண்டும் என்றால் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய ரசூலை முழுமையாக அனைத்தை விட நாம் நேசிக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வை பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இருந்து எது வருகின்றதோ அந்த தீர்ப்பை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டையும் சொல்லி காட்டினார்கள். முதலாவது சொன்னார்கள், அல்லாஹ்வை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். ذاق தஅமல் ஈமான், ஈமானுடைய சுவையை ஒருவர் சுவைத்துக் கொண்டார். அவர் யார்? மன் ரதிய பில்லாஹி ரப்பா, அல்லாஹ்வை ரப்பாக பொருந்திக் கொண்டவர். வபில் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்தை தீனாக அவர் பொருந்திக் கொண்டவர், அதிலே திருப்தி கண்டவர். ஒபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக பொருந்தி கொண்டவர் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அல்லாஹ்வை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்விடத்திலிருந்து எதெல்லாம் வருகின்றதோ அதை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். ஒருவரை நாம் பொருந்திக் கொண்டால் அவர் எதை செய்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள தயார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஈமானுடைய சுவையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள் ஹத்தா து'மின பில் கத்ர், நீங்கள் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை நம்பும் வரைக்கும், பொருந்திக் கொள்ளும் வரைக்கும். வதஅலம் அன்னமா அஸாபக் லம் யகுன் லியுக்திஅக், உங்களுக்கு எது கிடைத்திருக்கின்றதோ எது கிடைக்க இருக்கின்றதோ அது மிஸ்ஸாகி போகவே மாட்டாது. வ அன்னமா அஹ்தஅக், எது தவறி போய்விட்டதோ எது கிடைக்க கூடாது என்று இருக்கின்றதோ அது உங்களுக்கு கிடைக்கவே மாட்டாது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஈமானுடைய சுவையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். எனவே கண்ணியமானவர்களே, இரண்டாவது வணக்கங்களிலே நாம் சுவையை இன்பத்தை காண வேண்டும் என்றால் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலிருந்து எதெல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றதோ மனதுக்கு பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி அதை நாம் மனதால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது கண்ணியமானவர்களை, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை மோசமான காரியங்களை விட்டும் பரிசுத்தப்படுத்துவது இபாதத்துகளிலே நாம் இன்பத்தை காணுவதற்கு காரணமாக அமைகின்றது. ஹதீஸிலே வந்திருக்கின்றது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று காரியங்களை ஒருவர் செய்தால் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்ள முடியும். அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸக்கா நஃப்ஸா, ஜகாத்தை கொடுக்கின்றார். ஜகாத்துடைய நோக்கம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. ஜகாத்தை கொடுக்கும் பொழுது தனது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகின்றார். இவர் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு அழுக்கான ஒரு பாட்டில் இருக்கின்றது, அதில் எவ்வளவுதான் இன்பமான பாலையும் தண்ணீரையும் ஊற்றினால் கண்ணியமானவர்களே அதை யாரும் குடிக்க மாட்டார்கள். காரணம், அது அழுக்கானது நஜிசானது என்று நாம் குடிக்க மாட்டோம். அழுக்கான ஒரு பிளேட்டிலே எவ்வளவு ருசியான சாப்பாட்டை வைத்தாலும் அதை நாம் சாப்பிட மாட்டோம். இதே போன்று எவ்வளவுதான் நாம் நல்ல காரியங்களை செய்தாலும் உள்ளம் அழுக்காக இருக்கும் என்றால், உள்ளத்தில் கசடுகள் நோய்கள் இருக்கும் என்றால் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்தாலும் இன்பத்தை காண முடியாது. இதனால் தான் அல்லாஹு தாலா சூரத்து ஷம்ஸிலே 11 விடயங்கள் மீது சத்தியம் செய்கின்றார். வஷம்ஸ் வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. 11 விடயங்கள் மீது சத்தியம் செய்து அல்லாஹ் சொல்கின்றான், யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார், யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தவில்லையோ அவர் தோல்வி அடைந்து விட்டார் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே ஈமானுடைய வணக்கங்களுடைய சுவையை நாம் ருசிப்பதற்கு, அதிலே இன்பம் காணுவதற்கு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். நான்காவது கடைசி விடயம், கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான சில துஆக்களை கேட்டிருக்கின்றார்கள். கேட்டார்கள், அஸ்அலுக நஈமன் லா யன்ஃபத், யா அல்லாஹ் முடியாத இன்பத்தை உன்னிடத்தில் கேட்கின்றேன். வ அஸ்அலுக குர்ரத ஐனின் லா தன்கத்தி, முடிந்து போகாத கண் குளிர்ச்சியை உன்னிடத்தில் கேட்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். அடுத்தது கேட்பார்கள் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக், யா அல்லாஹ் உனது அன்பை கேட்கின்றேன். வ ஹுப்ப மன் யுஹிப்புக், உன்னை யார் நேசிக்கின்றார்களோ அவர்களின் அன்பை கேட்கின்றேன். வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனி இலா ஹுப்பிக், உனது அன்பின் பக்கம் என்னை நெருக்கி வைக்கக்கூடிய அப்படிப்பட்ட காரியங்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை உன்னிடத்தில் கேட்கின்றேன். ஒரு காரியத்தை, தொழுகையை நேசிக்க வேண்டும், குர்ஆனை நேசிக்க வேண்டும், என்னென்ன நல்ல காரியங்கள் எல்லாம் அதை நேசிக்க வேண்டும், அந்த அன்பையும் உன்னிடத்தில் கேட்கின்றேன் யா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். எனவே அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடம் இருந்து வந்ததை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். இந்த நான்கும் இருக்கும் என்றால் ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் ருசித்து அதன் இன்பத்தை கண்டு நாம் செய்ய முடியும். அல்லாஹு தாலா உலகத்திலே அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய முறையிலே நல்ல காரியங்களை செய்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.